சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி பூசித்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் தை மாதம் மூன்றாம் நாள் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. வளர்பிறை சப்தமி திதி இரண்டு நாற்பத்தி ரெண்டு இரவு வரை, பின் அஷ்டமி திதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்பது பத்தொம்போது காலை வரை, பின் ரேவதி நட்சத்திரம். சிவம் நாமயோகம் முப்பத்தொம்போது ஆறு நாளிகை வரை, பின் சித்தம் நாமயோகம். கரசை கரணம் இருபத்தி மூணு ரெண்டு நாளிகை வரை, பின் வனிசை கரணம். சித்த யோகம் எட்டு பதினேழு நாளிகை வரை, பின் யோகம் சரியில்லை. இன்று கரி நாள். இன்று காணும் பொங்கல். அனைவருக்கும் இனிய காணும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இன்றைய சூலம் வடக்கு வடகிழக்கு பதினாறு நாளிகை. பரிகாரம் பால். ராகு காலம் காலை பனிரெண்டு முப்பது முதல் ஒன்று ஐம்பத்தி ஆறு வரை. யமகண்டம் எட்டு ஒன்பது முதல் ஒன்பது முப்பத்தி ஆறு வரை. சுபஹோரை நல்ல நேரங்கள் ரெண்டு பதினாறு முதல் மூணு நாற்பத்தி ஆறு வரை. பிற்பகல் நாலு நாற்பத்தி ஆறு முதல் ஐந்து நாற்பத்தி ஆறு வரை. இரவு ஏழு நாற்பத்தி ஆறு முதல் பத்து நாற்பத்தி ஆறு வரை. இன்றைய நவக்கோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு, கன்னியில் கேது, விருச்சகத்தில் சுக்கிரன், தனுசுவில் செவ்வாய் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி, மீனத்தில் சந்திரன் ராகு. மேசத்தை ராசி அல்லது லக்னமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, சல்லிக்கட்டு காளைகளை அடக்கி வஸ்திர மரியாதையும் பரிசு பொருள்களும் பெறும் ஒரு அற்புத நாளாக இந்நாள் விளங்குகிறது. போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும் ஒரு நல்ல நாள். பொருளாதார நிலைகளில் மேன்மையடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு செல்வாக்கு பெறும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. உங்கள் முயற்சிகளில் இருந்த தடை தாமதம் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். வெளிநாட்டில் இருக்கும் உறவினர்கள் உங்களை தேடி வருவார்கள். தொழில்துறையினர் அற்புதமான பலன்களை பெறும் ஒரு நல்ல நாள். மேசத்தை ராசியாக கொண்ட அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும் நாள். மேசத்தை ராசியாக கொண்ட பரணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் பெறும் ஒரு நல்ல நாள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பண வரவுகளும் ஏற்படும். முன்னோர்களின் ஆசி கிட்டும்.
மேசத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். தொழில்துறையினர் எதிர்பார்த்த நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். அரசு காரிய முயற்சிகளில் அனுகூலம் கிட்டும் நாள். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் கேது, சனி, சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு ஐம்பத்தி இரண்டு, இரண்டு எண்பத்தி மூன்று, ஒன்று எண்பத்தி இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசை வடமேற்கு. ரிஷபத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, புத்திர பாக்கிய தடை உள்ளவர்களுக்கு அல்லது உங்களது புத்திரர்களின் பிரச்சனைகள் விலகுவதற்கு குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு உங்களுக்கு நன்மையான பலன்களை தரும் ஒரு நல்ல நாள். வெளியூர் வெளிநாட்டு பயண முயற்சியில் இருப்போருக்கு நல்ல தகவல் கிட்டும் ஒரு நல்ல நாள். வெளிநாட்டில் உத்தியோகத்தில் இருப்போரிடமிருந்து எதிர்பார்த்த தனலாபம் கிட்டும் ஒரு நல்ல நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது தாய் தந்தையின் உத்தியோகம், தொழில் வழிகளில் நன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். விஐபிக்கள் ஆதரவால் உங்களது முயற்சிகளில் பெரிய ஆதாய பலன்கள் கிட்டும் ஒரு நல்ல நாள். வெளியூர் வெளிநாட்டு முயற்சியில் எதிர்பார்த்த நன்மையான பலன்கள் கிட்டும். ரிஷபத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். வெளிநாட்டு தனவரவு கிட்டும் நாள். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், சனி. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு எண்பத்தி மூன்று, எட்டு எண்பது, இருபத்தி ஆறு பதினேழு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி மற்றும் ஆஞ்சநேயர். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு, தென்கிழக்கு. மிதுனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, திருமண சுபகாரிய முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். உறவினர்களிடம் இருந்த பகைமை விலகி நன்மைகள் ஏற்படும். உத்தியோக இடங்களில் ஏற்பட்ட தடைகள் விலகி பணியினை தொடரும் வாய்ப்பு கிட்டும் ஒரு நல்ல நாள். சில்லறை வர்த்தகம் செய்வோர், அன்றாடம் அழியும் பொருள்கள் வணிகம் செய்வோருக்கு கடின முயற்சிக்கேற்ற நன்மை பெறும் நாள். உங்களது சகோதரரின் பிரச்சனைகளுக்கு உதவி செய்வீர்கள். பூர்வீக சொத்து வழி சீர்திருத்தங்கள் செய்யும் ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உத்தியோக பிரச்சனைகள் விலகும் நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். ஏற்றுமதி தொழில்துறையினர், தகவல் தொடர்பு தொழில்துறையினர் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. உங்களது தினசரி வருவாய் சிறப்பாக இருக்கும். மிதுனத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள்.
உங்கள் புதிய தொழில் முயற்சிகளுக்கு தேவையான பொருளாதாரத்தை தயாரித்து வைத்திருக்கும் ஒரு நல்ல நாள். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு எண்பத்தி மூன்று, ஐந்து எழுபத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி மற்றும் பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தென்கிழக்கு, வடகிழக்கு. கடகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, தானிய வியாபாரம் செய்வோர் நன்மையான பலன்களை பெறும் நாள். உங்களது உத்தியோகம் தொழில் வழிகளில் முன்னேற்றம் பெறும் நாள். உங்களது வெளிநாட்டு பயணங்கள் பயனளிக்கும். உத்தியோகம் தொழில் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்களது குடும்பத்துடன் பயணங்கள் ஏற்படும். கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். பூர்வீக சொத்து வழி வருவாய் கிட்டும் நாள். கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளிநாட்டு முயற்சிகள் பயனளிக்கும் நாள். கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். ஃபைனான்ஸ் துறையினர் எதிர்பார்த்த ஆதாய பலனை பெறும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், செவ்வாய், சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து எழுபத்தி ஏழு, ஒன்பது நாற்பத்தி ஐந்து, இரண்டு எண்பத்தி மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, சிவப்பு, வெண்மை. அதிர்ஷ்ட வழிபாடு பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடகிழக்கு, தெற்கு, தென்கிழக்கு. சிம்மத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, புத்திரர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனம் தேவை. மாணவர்கள் கல்வியில் அக்கறை செலுத்த வேண்டிய நாள். வியாபாரிகள் புதிய முதலீடுகளில் கவனம் தேவைப்படும் நாள். தாய் தந்தையரிடம் வாக்குவாதங்களை குறைப்பது நன்மை பயக்கும். பயணங்களில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். இருப்பினும் பிற்பகலில் வரும் கரண அதிபதி உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிவர்த்தி பெற்று உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் ஒரு நல்ல நாளாக இருக்கும். சிம்மத்தை ராசியாக கொண்ட மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். குடும்பத்தில் வாக்குவாதங்களை குறைக்க வேண்டும். பொருளாதாரத்தில் கவனம் தேவைப்படும் நாள். சிம்மத்தை ராசியாக கொண்ட பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது உத்தியோகம் தொழில் வழிகளில் நன்மைகள் ஏற்படும் நல்ல நாள். முன்னோர்கள் பித்திருக்கள் ஆசி கிட்டும்.
சிம்மத்தை ராசியாக கொண்ட உத்திரம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உத்தியோக வழிகளில் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாள். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும். பயணங்களில் அதிக அலைச்சல் மற்றும் செலவுகள் ஏற்படும் நாள். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சூரியன். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் கிழக்கு. கன்னியை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, பூசை பொருள்கள் வியாபாரம் செய்வோர், ஆன்மீக தொடர்புடைய தொழில் வியாபாரம் செய்வோர் நன்மையான பலன்களை பெறும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. மாணவர்கள் ஆன்மீக தொடர்புடைய கல்வி பயில்வோருக்கு நன்மைகள் அதிகரிக்கும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. கன்னியை ராசியாக கொண்ட உத்திரம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். புத்திரர்களிடம் இருந்த மன வருத்தங்கள் விலகி நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. மக்கள் செல்வாக்கு கிட்டும். உங்கள் முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். கன்னியை ராசியாக கொண்ட சித்திரை ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது பயணங்களில் கவனம் தேவை. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டிய நாள். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், புதன். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு எண்பத்தி மூன்று, ஐந்து எழுபத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை பச்சை. அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி மற்றும் பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசை தென்கிழக்கு, வடகிழக்கு. துலாமை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, முன்னோர்கள் ஆசி கிட்டும். பூர்வீக சொத்து வழி தன வருவாய் ஏற்படும் ஒரு நல்ல நாள். உங்கள் முன்னோர்கள் பயன்படுத்திய அணிகலன்களை பயன்படுத்தி மகிழ்ச்சி அடைவீர்கள். வேலை தேடுவோருக்கு வேலை வாய்ப்பு கிட்டும் ஒரு நல்ல நாள். தகவல் தொலைத்தொடர்பு துறையினர் எதிர்பார்த்த நன்மைகள் பெறும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. புத்திரர்களின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். புத்திரர்களின் தொழில் கல்விக்கு செலவுகள் செய்யும் ஒரு நாளாக இந்நாள் விளங்குகிறது. துலாமை ராசியாக கொண்ட சித்திரை மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். வாழ்க்கை துணையினை தேர்ந்தெடுக்கும் பொழுது உயர்கல்வி பயின்றவரை விட குறைந்த கல்வி பயின்றவரை தேர்ந்தெடுப்பது உங்களுக்கு நன்மையான பலன்களை ஏற்படுத்தும் ஒரு நல்ல நாளாக இருக்கும். துலாமை ராசியாக கொண்ட சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். திருமண வரனை தேர்ந்தெடுப்பதில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். துலாமை ராசியாக கொண்ட விசாகம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். உத்தியோகத்தில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு நாள்.
துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், சுக்கிரன், செவ்வாய், சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் சந்திரன் ஓரையில் இரண்டு நாற்பத்தி ஏழு எண்பத்தி மூன்று, சுக்கிரன் ஓரையில் ஆறு அறுபது எண்பத்தி ஏழு, செவ்வாய் ஓரையில் ஒன்பது நாற்பத்தி ஐந்து, சூரியன் ஓரையில் ஒன்று எண்பத்தி இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன். அதிர்ஷ்டம் தரும் திசை கிழக்கு. விருச்சகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, குடும்பத்தில் ஏற்படும் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் விலக பித்திருக்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு நற்பலனை ஏற்படுத்தி உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தும் நல்ல நாளாக விளங்கும். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். விஐபிக்கள் ஆதரவு கிட்டும். வாகன பயண செலவுகள் ஏற்படும் நாள். அரசு காரிய முயற்சிகளில் இருந்த தடை விலகி நாளை நல்ல பலன் உங்களுக்கு கிட்டும். விருச்சகத்தை ராசியாக கொண்ட விசாகம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். பித்திருக்கள் வழிபாடு உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. விருச்சகத்தை ராசியாக கொண்ட அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தொழில் துறைக்கு தேவையான முதலீடுகள் செய்வீர்கள். பூர்வீகம் புத்திரர்கள் வழியில் செய்ய வேண்டிய செலவுகள் ஏற்படும் நாள். விருச்சகத்தை ராசியாக கொண்ட கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது தொழில் போட்டிகள் விலகி நன்மையான பலன்கள் பெறும் ஒரு நல்ல நாள். மாணவர்களுக்கு கல்வியில் நற்பலன் ஏற்படும். மருத்துவத்துறையை சேர்ந்தவர்கள் நன்மை பெறும் ஒரு நாள். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், சந்திரன், சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து எழுபத்தி ஏழு, இரண்டு எண்பத்தி மூன்று, ஒன்று எண்பத்தி இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, வெண்மை, சிவப்பு. அதிர்ஷ்டம் தரும் தெய்வ வழிபாடு பெருமாள், பராசக்தி மற்றும் சிவன். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடகிழக்கு, தென்கிழக்கு மற்றும் கிழக்கு. தனசுவை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனசு ராசி அன்பர்களே, புத்திரர்களின் கல்வி அல்லது தொழில் வெளி பயணங்கள் ஏற்படும் ஒரு நாளாக இந்நாள் விளங்குகிறது. வெளியூர் வெளிநாட்டுக்கு விமான பயணங்கள் ஏற்படும் ஒரு நாளாக இந்நாள் விளங்குகிறது. தனசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படும் ஒரு நாள். தனசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தந்தை வழி உறவினர்களின் அனுகூலம் கிட்டும். புதிய வாகனம் வாங்கும் யோகம் சிலருக்கு கிட்டும் நல்ல நாள். தனசுவை ராசியாக கொண்ட உத்திராடம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள்.
தந்தை வழி உறவினர்களிடம் இருந்த மன வருத்தங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், சனி. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு எண்பத்தி மூன்று நாற்பத்தி ஏழு, எட்டு எண்பது இருபத்தி ஆறு பதினேழு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு ஆஞ்சநேயர். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் திசைகள் மேற்கு தென்கிழக்கு. மகரத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, உங்களது வியாபாரத்தில் இன்று புதிய முதலீடுகள் செய்வதை தவிர்ப்பது நல்லது. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் செலவுகள் ஏற்படும் நாளாக இந்நாள் விளங்குகிறது. மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வரும் உங்கள் உறவினர்களின் தேவைகளை நிறைவேற்றி சந்தோஷம் அடையும் ஒரு நல்ல நாள். மகரத்தை ராசியாக கொண்ட திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். புதிய வாகனம் வாங்கும் யோகம் சிலருக்கு அமையும் ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. மகரத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது தடைப்பட்டிருந்த வீட்டு வேலைகளை தொடரும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. தடைப்பட்டிருந்த பயணங்களை தொடரும் வாய்ப்பு கிட்டும். மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், ராகு. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு நாற்பத்தி ஏழு எண்பத்தி மூன்று மற்றும் நான்கு தொண்ணூத்தி நான்கு நாற்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு பராசக்தி மற்றும் துர்க்கை. இன்றைய அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தென்மேற்கு. கும்பத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அவிட்டம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். சகோதரர்களுக்குள் இருந்த வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். அல்லது சகோதரர்களுக்குள் பாகப்பிரிவினை செய்யும் நாளாக இந்நாள் விளங்குகிறது. கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பண வரவுகள் அதிகம் இருப்பினும் செலவுகளும் கூடும் நாளாக இந்நாள் விளங்குகிறது. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். நன்மையோ தீமையோ இல்லாத சமநாள். கும்பராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சந்திரன், புதன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு நாற்பத்தி ஏழு எண்பத்தி மூன்று, ஐந்து எழுபத்தி ஏழு, ஒன்பது நாற்பத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, பச்சை, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடகிழக்கு.
மீனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, திருமண சுபகாரிய முயற்சிகளில் தடை உள்ளோருக்கு தடை விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். தொழில்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதிக அலைச்சல் மற்றும் விரயம் ஏற்படும் ஒரு நாளாக இந்நாள் விளங்குகிறது. தந்தை வழி உறவினர்களுடன் சேர்ந்து கூட்டாக செய்யும் செலவுகள் செய்யும் நாள். மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். வரவுகளும் செலவுகளும் உள்ள நாளாக இந்நாள் விளங்குகிறது. மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அதிக அலைச்சல் மற்றும் விரயம் உள்ள நாள். மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது தொழில் துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும் ஒரு நாளாக இந்நாள் விளங்குகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படும். இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் புதன், செவ்வாய். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து எழுபத்தி ஏழு, ஒன்பது நாற்பத்தி ஐந்து. அதிர்ஷ்டம் தரும் நிறம் பச்சை, சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசைகள் வடகிழக்கு. உங்களது கருத்துக்களை கமாண்ட்ஸில் பதிவிடவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.